வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளம சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லாரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும், அதான் எப்பயுமே கடவுள்கிட்ட கேட்பேன். இன்றைக்கி நம்ம என்ன புதினாவும் கொத்தமல்லியும் காமிக்க போகிறோம். கவிதா ஏதோ பொடி செய்ய போகிறேன்னு இல்லைப்பா. இன்றைக்கி நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 80 பிரியாணி செய்ய போகிறோம். அதில் 25 பாக்ஸ் வந்து என்னுடைய ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் ஜெயசித்ரா அவங்க ஃபேமிலி தான் இன்றைக்கி பிரியாணி செய்ய சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு 25 பாக்ஸ் நான் கொடுத்துட்டேன்ப்பா. மீதி இருக்கிறது ஹோமுக்கு, அதுக்கப்புறம் என்னுடைய ஃபேமிலி, பக்கத்து வீடு, ஏற்ற வீடு. ஓகேவா? ஸோ இந்த புதினாவும் கொத்தமல்லியும் க்ளீன் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட நான் 15 கிலோ வந்து சிக்கன் வாங்கினேன்ப்பா. லெக் பீஸும் பெரிய பீஸுமே வாங்கிட்டேன். அதில் வந்து 5 கிலோ சிக்கன் 65க்கு எடுத்துட்டேன். மீதி 10 கிலோ வந்து ரைஸ் கோஸும் எடுத்துட்டேன். இந்த கறியை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி ஓரமாக வச்சுட்டேன்ப்பா. அதுக்கப்புறமா நம்ம வந்து தாளிப்பு எப்படின்னா, நான் செய்கிற தாளிப்பு முறையில் ஒரு வாட்டி நீங்கள் வந்து பிரியாணி செஞ்சு பாருங்கள்.
எண்ணெயில எடுத்து காட்டுவா. லெக் பீஸ் அப்படியே சாப்பிடும் போது எடுத்து காட்டுவான், அந்த மாதிரி எடுத்து காட்டுவான்.
நான் என்னுடைய பிரியாணி வந்து மாஸ்டர் ஷெஃப்லேயே வந்து எப்படி உதிரி உதிரியாக வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து பூண்டு வந்து எப்பயுமே தோல் உரித்து தான் யூஸ் பண்ணுவேன், தோலோடு அரைக்க மாட்டேன்ப்பா. நான் 3 தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி 1 கிலோ, பூண்டு 1 கிலோ எடுத்திருக்கேன். 6 கிலோ வெங்காயம், 100 கிராம் வந்து பச்சை மிளகா, 3.5 கிலோ தக்காளி எடுத்துருக்கிறேன். இதுதான் நம்ம வந்து எண்ணெயில் ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயம் தான் போட்டு வதக்க போகிறோம். வெங்காயம், அது கூட பச்சை மிளகா, மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நம்ம வதக்க போகிறோம். இது நல்லா வதங்கும் போது நம்ம பச்சை மிளகா போடுவோம். பச்சை மிளகா நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதாவது இஞ்சி தனியாக அரைச்சேன், பூண்டை தனியாக அரைச்சேன்ப்பா. ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு அரைக்க மாட்டேன். ஏன்னா சில சமயத்தில் நம்மளுடைய இது வந்து இஞ்சி திப்பி திப்பியாக வந்துடும்.
ஃபைன். நான் எங்க நடுவுல எப்படி பிடிச்ச பண்ணிருக்கோம்.
அதனால் இன்றைக்கி வந்து நான் ஹரிபிரதேஷ் தான். ஹரிபிரதேஷ் வந்து எப்பயும் போல தான்ப்பா அவ்வளோ ஹெல்ப் பண்ணான் எனக்கு.
அதுக்கு எதுக்கு அட்ரஸ் கேட்டா?
நானும் ஹரிபிரதேஷுமே இதை செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ நமக்கு வந்து இந்த வெங்காயமும் அடுத்தது நம்ம போட போகிற பச்சை மிளகாவும் மஞ்சத்தூள் உப்பு இதோடய நல்லா வதங்கிடுச்சுப்பா. இது வதங்கும் போது இன்னொரு அடுப்பில் வந்து நான் வந்து சிக்கன் 65 போட ஆரம்பிச்சிட்டேன்.
ஏய் ஏய்
ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு டைம் கிடையாது.
அந்த பக்கம் நவுத்துவா, உள்ள நவுத்துவா.
ஏன்னா நான் ஒரு ஆள் தான் செஞ்சிட்ருக்கிறேன். முட்டை வேக வைக்கணும், அதுக்கப்புறம் ஸ்வீட் செய்யணும், எல்லாமே வேலை இருக்குது இல்லையா? அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், ரெண்டு பக்கமும் ரெண்டு வேலையை முடிக்கணுன்றதுனால சிக்கன் 65 போட ஆரம்பித்தேன். நம்மளோட சிக்கன் 65 மசாலா பற்றி நான் நிறையா சொல்லியிருக்கிறேன். இதில் மைதா கிடையாதுப்பா, எந்த கலருக்கும் கிடையாது. அப்படியே பார்த்தீங்கன்னாவே தெரியும், பளிச்சுன்னு இருக்காது, டல்லாக தான் இருக்கும்.
நம்ம போட்டதுல காமிக்கவா?
ஏன்னு கேட்டிங்கன்னா வெறும் தனி மிளகாய் தூளில் நம்ம சேர்க்க வேண்டிய மசாலா பொருள்லாம் சேர்த்துட்டு மைதாவுக்கு பதில் என்ன செஞ்சுருக்கேன்னா, நம்ம மக்காசோளமே மாவு மக்காசோளம்னு வரும்ப்பா.
நீங்க எண்ணெயில இருந்து எடுக்கிறத காட்டான்னு கேட்டேன். காமிச்சிட்டேன்.
அந்த மாவு மக்காசோளத்தை வந்து நான் வந்து வெயிலில் காய வச்சு அரைச்சி இதோட மிக்ஸ் பண்ணேன்.
பயத்துல கை நடுங்குது.
நீங்கள் வந்து என்கிட்ட வாங்குகிற சிக்கன் 65 மசாலா நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணுன்னா, சிக்கன் தேவையான அளவுக்கு சிக்கன் எடுத்துகிட்டு நம்மளோட சிக்கன் 65 மசாலா போடுங்க.
அதுல போன வாட்டி அடுப்பு இதுவாயிடுச்சுல்ல.
காரத்துக்கு நீங்கள் எதுவுமே சேர்க்க தேவையில்ல, அதிலே போட்டிருக்கோம்.
செய்யும் போது சாம்பார்
நம்ம வந்து கொஞ்சமாக அரிசி மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் லெமன், ஒரே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர்க்குள்ளேயே அது ஊறிடும்பா.
நான் கூட பயந்து கத்துனேனே. என்னடா ஏன்டா கோமாகுற? எங்கப்பா நானு எனக்கு வேலை முடியல.
நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா இதே மாதிரி 65 வந்துடும்.
எண்ணெயை மேல எடுத்து ஊத்தணும், அது தள்ளி விடணும்.
ஓகேவா? நம்ம வந்து 65 வந்து 5 கிலோ போட்டாச்சு. 25 பாக்ஸுக்கும் போட்டாச்சு, ஹோமுக்கும் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டு, உப்பு போட்டு, வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகா. ஸோ இது நல்லா வதங்கும்பா. வதங்கும் போதே உங்களுக்கு தெரியும் நல்லா வதங்கி இருக்கிறது. அந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து இஞ்சியும் பூண்டும் தனித்தனியாக அரைச்சி வச்சுருந்தோம்னா அதனால் கலக்கிறோம்ப்பா. கலந்ததை அப்படியே போட்டுறாச்சு. இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம், நம்ம வந்து அடி பிடிச்சிக்குமா அப்படிலாம் நினைக்காதீங்க. அப்படிலாம் ஒன்றுமே ஆகாது. என் பிரியாணி அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் மாஸ்டர் ஷெஃப்பை பற்றி சொல்லியிருந்தேன்ல, என்னுடைய பிரியாணி வந்து ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு என்னை பாராட்டினதுக்கு காரணமே இந்த மாதிரி நான் வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுட்டு பச்சை மிளகா போட்டு வதக்குனது தான். இப்பயும் நான் சொல்கிறேன், என்னுடைய சமையலில் எந்த சீக்ரெட்டும் நான் மறைச்சி வச்சு உங்களுக்கு செய்யலை. நான் என்ன செய்கிறேனோ அதை அப்படியே காமிக்கிறேன். எனக்கு வந்து நிறைய செய்யணும்னு ஆசைப்பா. ஹோமுக்கு பசங்களுக்கு நான் வந்து நிறைய ஆஃபர் கொடுத்தேன்.
போதுமாடா?
ஏன்னு கேட்டிங்கன்னா, மவளந்தாங்கல்ல இருக்கிறவங்களுக்கு வந்து செப்பல் வாங்கணும், அப்புறம் பேபி சாரா பசங்களுக்கே நிறைய செய்ய வேண்டியது இருக்குது.
தக்காளி போட்டுருவா. ஆ, முதல்ல தக்காளி போட்டுருவா.
ஆனால் நான் ஆஃபர் போட்டேன். பட் எனக்கு வந்து வந்த காசு திருப்பி ரிட்டனே நான் உங்களுக்கே ரிட்டன் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. சரி பரவாயில்ல, எனக்கு வந்து நிறையா விஷயங்கள் நான் கிராஸ் பண்ணி தானே வந்திருக்கேன். என்ன ஒன்றா அவங்களுக்கு வந்து நினச்ச மாதிரி எதுவும் செய்ய முடியல. நான் வந்து 30ஆம் தேதி உங்களுக்கு வந்து நான் எவ்வளோ எவ்வளோக்கு சேல்ஸு ஆகிருக்கு, எவ்வளோக்கு வாங்கினேன், எவ்வளோக்கு உங்களுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்ற டீட்டெயில்ஸ் நான் கொடுத்துருவேன்ப்பா. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தக்காளி போட போகிறோம். நம்ம வந்து தக்காளி நான் வந்து எப்பயுமே உங்களுக்கு நீங்கள் வந்து பிரியாணிக்கு செய்ய போகிறீங்க அப்படின்னா ஒரு பெரிய அகலமான ஏனத்தில் தக்காளி பழத்தை நடுவில் கை வச்சுனோ இல்லை ஒரு கட்டை வச்சு தக்காளி பழத்தை கட் பண்ணிங்கன்னா தக்காளி பழத்தோடைய சாறு வந்து நம்ம கட் பண்ணுற அந்த ஏனத்திலே விழுந்துடும்.
மம்மி
அப்போ வந்து நமக்கு வந்து சாறும் நம்ம அதிலே நின்றுடும்.
அம்மா அம்மா,
அரியாமணியிலோ நம்ம வேறு எதுலேயோ வச்சு கட் பண்ணோன்னா தக்காளி பழத்தோடைய சாரெல்லாம் கீழே ஊற்றிக்கும்.
உங்க பிரியாணி மசாலா காமிச்சிடுங்க.
அதுக்கு பதில் கிண்ணத்தில் வச்சு நான் இப்போ எந்த கிண்ணத்தில் போடணும் அதே கிண்ணத்தில் வச்சு தான் நான் கட் பண்ணி போட்டேன்ப்பா.
பிரியாணி மசாலாமா ஒழுங்கா காமி.
இப்போ நம்ம தக்காளி போட்டாச்சு. தக்காளி புள்ள வந்து எப்பயுமே லாஸ்ட்டில் போடுவேன்.
நீங்க இப்படி நீட்டுங்க, நானே காமிச்சிடுறேன்.
தயிர் லெமன்லாம் போடுறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டு என்ன போடணுமோ தக்காளி போட்டதுக்கு உடனே சிக்கன் நான் போட ஆரம்பிச்சிடுவேன்ப்பா. ஓகேவா? நமக்கு வந்து தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிச்சுன்னா நம்மளுடைய பிரியாணி வந்து டேஸ்ட்டு வந்து எப்படி இருக்குன்னா ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆகிடும். தக்காளி சாதம் டேஸ்ட்டுக்கு வந்துடும். பட் நம்ம தக்காளி போட்டு வதக்கணும், ஆனால் ரொம்ப வதக்கக்கூடாது. இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம தக்காளி போட்டாச்சா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கறி போட போகிறோம். கறி போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா தயிர் போடுவோம். அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிற புதினா கொத்தமல்லி போடுவோம். இப்போ வந்து இந்த சாந்து நம்ம உருண்டு பிறண்டு வரும்போதே நம்ம வந்து தயிர் வந்து 1 லிட்ரு ஊற்றிருக்கிறோம்ப்பா.
நீங்களே காமிக்கிறீங்க. அந்த அளவுக்கு எனக்கு
எப்பயுமே 1 கிலோவுக்கு வந்து 100 கிராம் தயிர் நான் கணக்கு பார்ப்பேன். அதனால் அதே மாதிரி கணக்கு பார்த்து எடுத்துக்கிட்டேன் 1 லிட்ரு தயிர்.
கரண்டியில் ஊற்றி
அப்போ வந்து 1/2 லிட்ரு தயிர் வந்து வெங்காய பச்சடி கொசு நான் வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு வந்து உங்களுக்கு தயிர் பிடிக்காது அப்படின்னா லெமன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க, சரிங்களா? இப்போ வந்து நல்லா நம்ம வதக்கி வச்சு இப்போ நம்ம என்ன போட போகிறோம்னா கறி போட போகிறோம். இப்போ நல்லா வதங்கி வருது பாருங்கள். இந்த சாந்து தான்ப்பா நமக்கு அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். வந்து இது நல்லா வதங்கிட்டு வரும்போதே சொல்கிறேன். இப்போ நம்மளுடைய பிரியாணி மசாலா ஆஃப், அதாவது வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் போட்டுக்கிட்டேன்ப்பா, அவ்வளோதான். இப்போ வந்து நம்மளுடைய தனி மிளகாய்த்தூள், நம்ம வந்து தனி மிளகாய்த்தூளுக்கு ஒன்றும் ஸ்டிக்கர்லாம் அடிக்கலை.
போடுறேன்.
2 குழி கரண்டிப்பா. ஃபஸ்ட்டு ஒரு குழி கரண்டி அளவு போட்டுட்டுனா அடுத்தது இன்னொரு ஒரு குழி கரண்டி அளவுக்கு போட்டு கிண்டிடுவேன். இப்போ வந்து சாந்தோடு வரும்போது உப்பும் காரமும் கரெக்டாக இருக்கான்னு நான் பார்ப்பேன். இப்போ பார்க்கும்போது நமக்கு உப்பு வந்து நல்லா காரம் சாரமாக தொண்டையிலேயும் உப்பு நல்லா தொண்டையில் கரிக்கிற மாதிரி இருக்கணும்.
பார்த்தேன் பார்த்தேன்.
ஸோ அப்படி இல்லைன்னும் போது நம்ம நிறையா போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து 10 கிலோ சிக்கனை நம்ம அதில் போட்டுக்கலாம். ஓகேப்பா. இப்போ வந்து இந்த கறியை போட்டுட்டு நல்லா நல்லா வதக்கி விடுங்க.
கிண்டி நான் கிண்டுறேன்.
கறி நல்லா சாஃப்டாக வெந்துடும். ஆக்சுவலாக நம்ம இன்றைக்கி நாங்கள் செஞ்ச பிரியாணியில் வந்து கறி லெக் பீஸ்லேருந்து உதிர்ந்து உதிர்ந்து கொட்டிடுச்சு.
நீங்க போடுங்கம்மா, நான் கிண்டுறேன். நான் கிண்டுவேன்.
அந்தளவுக்கு வெந்து சாஃப்டாக இருந்தது. ரைஸும் உதிரி உதிரியாக நீட் நீட்டாக வீச் வீச்சாக வந்தது. நீங்கள் இப்போ பார்ப்பீங்க பாருங்கள் வீடியோவில். இப்போ இது எல்லாமே ரெடி பண்ணிட்டோமா.
இந்தாங்க, ஒரு நிமிஷம் இப்போ கிண்டுறேன்.
இப்போ நம்ம வந்து புதினா கொத்தமல்லி போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். நான் வந்து ஆரம்ப ஸ்டேஜில் ஜெயசித்ரா மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடைக்க அவ்வளோ கொடுத்து வச்சுருக்கணும்ப்பா. ஆனால் அவங்க இல்லைன்றதை விட நான் வந்து இப்பயும் என் கூட இருக்கிறாங்கன்ற ஒரு ஃபீலிங்லேயே நான் வாழ்ந்துட்டுருக்கேன். எல்லா விஷயமும் நான் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். நான் அவங்க மட்டும் இருந்திருந்தால் இந்நேரம் நான் மிஷின் வாங்கி ஒரு கம்பெனியாக ஆரம்பிச்சிட்ருப்பேன்ப்பா.
நீங்க கழுவி போடுறத பாக்குறேன்.
ஸோ கடவுளுக்கு தான் வெளிச்சம். ஏன் அவங்கள அவ்வளோ சீக்கிரமாக கூட்டிகிட்டு போனாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு நல்ல ஃப்ரெண்டை வந்து இழக்கவே கூடாது. நான் இழந்துட்டேன். இப்போ நம்ம வந்து புதினா போட்டாச்சு. புதினா போட்டதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடணும்ப்பா. தண்ணி ஊற்றும் போதே நம்ம 3 தேங்காய் அரைச்சி பால் வச்சுருந்தோம்ல, அதையும் ஊற்றிடணும்.
நீங்க லைட்டா கிண்டுறது எடுத்தா போதும்.
எப்பயுமே பாஸ்மதி ரைஸ் நீங்கள் வந்து பிரியாணி செய்கிறீங்கன்னா 1க்கு 1.5 தான் வைக்கணுமே.
இல்ல காட்டவா? காட்டுறதா காட்டுங்க.
ரொம்ப பழைய அரிசினா 1.75 வச்சுக்கலாம். புது அரிசி அப்படின்னு சொன்னால் 1க்கு 1.5 வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வைக்காதீங்க, சாதம் குழ குழன்னு ஆகிடும்.
ரெடி, ஸ்டார்ட்.
தேவையான அளவுக்கு தண்ணி தேங்காய் பாலும் ஊற்றி வச்சு நல்லா கொதிச்சிடுச்சுப்பா.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரிசி லெமன் ரெண்டுமே போட போகிறோம். ஸோ நான் அரிசி வந்து ரெண்டு பகுதியாக பிரித்து, ஏன்னா நம்மக்கிட்ட இன்னும் பெரிய பெரிய ஏனம்லாம் இல்லைப்பா, நம்ம எல்லாமே வாடகை தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். இன்னும் அந்த ஸ்டேஜெல்லாம் நம்ம வர வேண்டியது இருக்குது. வாழ்க்கையில் எவ்வளோ சாதிக்கணும்னு ஆசை இருக்குப்பா எனக்கு. இப்போ வந்து நம்ம லெமன் புழிஞ்சு வச்சுருந்தோம்ல, கிட்டத்தட்ட 6 லெமன் புழிஞ்சு வச்சுருந்தேன்ப்பா. 3 லெமன் வந்து சிக்கன் 65 போட்டுட்டு 1 எதுக்காவது யூஸ் ஆகும்னு எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா நான் 10 வாங்கிட்டு வந்தேன். இப்போ நம்ம அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், மேலாப்பில் கொத்தமல்லி கொட்டிட்டு லைட்டாக மூடி வைக்க போகிறோம். மூடி வச்சு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் திருப்பி லைட்டாக கிண்டி விட்டுட்டு தம் போட்டுற வேண்டியது தான். நம்ம பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும்ப்பா. வாங்க, இது தம்மு போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தம்மு போட போகிறோம். ஓகே, தம் போட்டாச்சு பாருங்க, சூப்பராக இருக்கா? உதயகிருஷ்ணா நெய் வந்து 100 கிராம் நெய் போதும்ப்பா. ஏன்னா நம்ம ஏற்கனவே 3.5 லிட்டர்கிட்ட எண்ணெய் ஊற்றிருக்கிறோம், கரெக்டாக இருக்கும். அப்படியே எந்த ஒரு கலரும் இல்லை பாருங்கள் பிரியாணியில். இது நம்மளுடைய
யார் இருக்காங்கன்னா Masterchef kavitha. So இன்னைக்கு நமக்காக வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எதுக்காகனா மிஸ்ஸஸ் ஜெயசித்ரா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு நமக்காக அவங்களுடைய குடும்பத்தார் வந்து ஸ்பெஷலா வந்து பிரியாணி வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. Thank you சொல்லிடலாமா? போன வருஷமும் கொடுத்தாங்க, இந்த வருஷமும் நமக்கு கொடுக்குறாங்க. சரிங்களா? அவங்க குடும்பத்தார் எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். அவங்களுக்கு எல்லா வித நலங்களும் வளங்களும் கிடைச்சு கடவுளுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிட்டு அவங்களுக்காக போட்டி பண்ணிடலாமா?
Yeah.
எல்லாரும் கை தூக்கி கையை போடுங்க. தேவனே, எல்லாரும் கை தூக்கி கையை போடுங்க.
Hey.
தேவனே,
.
Thank you. Thank you சொல்லுங்கம்மா. Thank you sir.